ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இந்த கந்த சஷ்டி விரதம் ஏழு நாளும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் மகி மகிழ்ச்சியாகவும் போச்சு. ஏன்னா ஏழு நாளும் எனக்கு இருக்க விரதம் இருக்க முடிஞ்சதுக்கான மொதல் காரணம் எனக்கு முருகர் தான். அவரோட அனுகிரகத்தால நான் ஏழு நாளும் ரொம்பவே சிறப்பாக ரொம்ப சந்தோஷத்தோட இந்த கந்த சஷ்டி விரதத்தை இருந்து முடிச்சிட்டேன். இதுக்கு மொதல் காரணம் முருகன் தான். ரெண்டாவது காரணம் வந்து எனக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணு தான். என் பொண்ணு என்ன அவளால் என்ன வேலை முடியுமோ அதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுப்பா. செஞ்சு கொடுத்துட்டு பாத்திரம் தேய்க்கிறது, மாவு அரைச்சி கொடுக்கறது, இது மாதிரி எனக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்க வேலைன்னா அவள் செஞ்சு வச்சுட்டு காலேஜுக்கு போவாள். அதனால நான் வந்து எனக்கு என்ன முடியுமோ அந்த வேலை கொஞ்சம் டிஃபன், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் மட்டும் அவங்களுக்கு சேர்த்து செஞ்சு சமைச்சிட்டு கொஞ்சமாக சாமான் என்னால் என்ன முடியுமோ இந்த விரதத்தில் அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு ரொட்டீனாக சாமிக்கு பூஜை பண்ணுறது இது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பால் பழம் விரதம் இருப்பேன். பாலும் பழம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஆறு நாளும் ஃபுல்லாகவே இருந்துட்டு ஏழாவது நாள் தான் படைச்சு சாப்பிடுவேன். பால் பழம் பால் பழம் ஃபுல்லாக எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு சுகர் பிபிலாம் இருக்கிறதுனால மாத்திரை எடுத்துக்கிறதுனால ஸோ மதியம் ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்லான்ட்டு நான் மதியம் ஒரு பொழுது படைச்சிட்டு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடுவேன். காலையில் ஒரு பழம் ஒரு பால், நைட்டு ஒரு பழம் ஒரு டம்ளர் பால் இப்படி சாப்பிட்டுட்டு நான் இந்த விரதத்துக்கு இருந்தேன். முதல் நாள் ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் ரெண்டு விளக்கு, இப்படியே தினமும் ஒரு ஒரு விளக்கா இந்த ஷட்குண தீபத்துல நான் ஏற்றிட்டு வந்தேன் முருகருக்கு. டெய்லியும் முருகர் பிள்ளையார், நான் எப்பயுமே முருகர் கூட சேர்த்து விநாயகர் சிலையும் எடுத்து வச்சு அவங்களுக்கு சேர்த்து அபிஷேகம் பண்ணி தான் நான் பூஜையே செய்வேன். இப்படி ஆறு நாளும் காலையில் எழுந்திரிச்சோடனே சாமிக்கு விளக்கேற்றிட்டு தீபார்த்தனை காட்டிட்டு ஒரு டம்ளர் பால் வச்சு நெய்வேத்தியம் காட்டிட்டு அதை நான் அதை மட்டும் நான் குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தினமும் சாயந்தரம் சாயந்தரம் எங்கள் ஊரில் இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் மதியம் ஒரு பொழுது படைச்சி அதே மாதிரி சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு ஒரு டம்ளர் பால் பழம் இப்படி சாப்பிட்டுட்டு அஞ்சு ஆறு நாளும் நான் ஏழாவது நாள் கோயிலுக்கு போய் கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் படைச்சி சாப்பிட்டேன். நாம விரதம் இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் பட்டினி போட முடியாது இல்லையா? அதனால காலையில் இட்லி, மல்லாட்டை சட்னி இது மாதிரி என்னால் என்ன முடியுமோ சிம்பிளாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். மதியம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், ஒரு காய் வச்சு ஒரு லஞ்ச் எல்லாருக்கும் சேர்த்து இப்படி தான் இந்த விரதம் இருந்தேன். இந்த கலர் பூ செடியில பூத்த முதல் பூ, அதையும் நான் முருகருக்கு வச்சிடுறேன். இந்த அஞ்சு நாளும் இப்படிதான் எனக்கு ரொம்பவே சிறப்பாக போச்சு. ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் வீடியோ அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.